தஞ்சம் தஞ்சமடைந்தனும் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் சார், வேல்வாசத்தில் சரியாகவே லைவ் போட சார். செம்ம எட்டுக்கு டைம். உண்மையாக சொல்கிறேன், செம்ம விஷயம். உண்மையாக சொல்கிறேன். நேற்று அப்படியே கிளம்பி ராத்திரி தான் காத்தால வந்தேன். அப்படியே பாண்டிச்சேரி போயிட்டேன். நீ பாண்டிச்சேரியிலேருந்து தான் லைவ் போட்டுட்ருக்கேன் உங்கள்கிட்ட நிச்சயமாக. ஏன்னா இப்போ வீட்டுக்கு போக நைட் ஆயிரும், திருப்பி நாளைக்கு வேறு இடத்துல அப்பாயின்மெண்ட். உண்மையாக சொல்லிடுறேன், நாய்க்கு நிற்க நேரம் இல்லைங்கிற மாதிரி ஓடி ஓடி அழைக்கிறோம். ஏன்னா மக்களுக்கு நல்ல விஷயத்தை பண்ணக்கூடிய ஆண்டாள் வாஸ்து அகாடமியை உருவாக்கியாச்சு. ரொம்ப சூப்பரான விஷயம். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் ஒவ்வொருத்தரும் நீங்கள் நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்கலாம். சிம்பிளான விஷயம், எளிமையான விஷயம், உளவியல் விஷயம். அதை விட பணத்தை இருக்கக்கூட அற்புதமான மணி டிப்ஸ். அதில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து உட்காரலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து உட்காரலாம். மணி கிளாஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் பண்ணுனா நிச்சயமாக இந்த பரிகாரங்கள் பின்னாடிலாம் போகாமல் நிச்சயமாக யார் நமக்கு முதல் முதல் கடவுள், யாரை நம்பி தான் நம்ம வாழ்கிறோம் வாழ்க்கையில், அப்போ யார் தான் நமக்கு முதல் தெய்வம், நம்ம அம்மாவா அப்பாவா இல்லை நம்ம குலதெய்வமா நம்ம இஷ்ட தெய்வமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கான்செப்டில் வச்சுக்கிட்டாலும் நம்முடைய முதல் முதல் கடவுள் யார் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம யாரை பார்க்கணும், யாரை வணங்கணும், என்ன பண்ணணும்னு இந்த கிளாஸில் ரொம்ப சிறப்பாக நடக்குது. வீடு மனை வாங்குறப்ப நம்ம எப்பயுமே சதுரம் செவ்வகமாக வாங்குறது தான் சிறப்பு. அப்போ மனையும் சதுரம் செவ்வகம், காம்பவுண்ட் சுவரும் சதுரம் செவ்வகம், வீடும் சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம். இதில் தான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி பெரிய லெவலில் மாறுறாங்க. நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க எல்லா இடத்துலையுமே. என்ன சொல்லுவாங்க, செப்டி டேங்க் வந்து தென்கிழக்கில் போட்டுங்க, வடமேற்கில் போட்டுங்க, ரெண்டும் போடலாம்பாங்க. கிச்சன் வந்து தென்கிழக்கில் போட்டுங்க, வடமேற்கில் கிச்சன் போட்டுங்க. வடமேற்கு கிச்சன் எதுக்கு உதவும் அந்த கிளாஸில் சொல்லித்தராங்க. வடமேற்கில் டாய்லெட் போடலாமா, ஏன் வீடு சதுரம் செவ்வகமாக கட்டணும், அந்த டெமோ காட்டுறாங்க வீட்டில். ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு பெரிய லெவலில் பயன்பெறும். நிச்சயமாக பரிகாரங்கள் கிடையாது. சரிங்க சார், ரொம்ப நன்றி சார், நல்ல விஷயத்த சொல்கிறீங்க. இந்த அதாவது இதில் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக 73 39 124 224 7339124224.
7 நாள் கிளாஸ் நடக்கும். மே வந்து 8ஆம் தேதி நைட்டு வந்துடணும் எல்லாமே தென்காசிக்கு, குற்றாலத்தில். 9ஆம் தேதியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. 7 நாள் கிளாஸ். நான் நிச்சயமாக சொல்கிறேன், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கு என்ன டவுட்னாலும் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். சரிங்க சார். இப்போ இன்னொரு விஷயம், மணச்சநல்லூர் அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224. மணச்சநல்லூரில் சூப்பராக இருக்கும் அரிசி. இப்போ என்னுடைய நண்பர் கேட்டார். என்ன கேட்டார்னா, இப்போ நான் பாண்டிச்சேரி போயிருந்தேன் சார், எனக்கு இஎம்ஐ ஜாஸ்தியாக போயிடுச்சு சார், கடன் ஜாஸ்தியாக வந்துடுச்சு சார். நான் வீடு வந்து 1 கோடிக்குள்ளே கட்டணும்னு பார்த்தேன் சார். அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லி 1.5 கோடி 2 கோடியாக மாறிடுச்சு சார். அப்புறம் பக்கத்தில் ஒரு மனம் வருது சார், அதை போய் வாங்க போயிட்டேன் சார். அப்போ இஎம்ஐ வந்து ஜாஸ்தியாக வந்துருச்சு சார். அப்புறம் கடன் வந்து எனக்கு கூட தான் சார் வந்துருச்சு அப்படின்னாரு. உங்களுக்கு இஎம்ஐ வருது, இப்போ நீங்கள் இஎம்ஐலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா சிம்பிளான விஷயத்த சொல்கிறேன். கடனிலிருந்து வெளியே வரக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். நம்ம வந்து பண மன வள கலை நிபுணர், ஆண்டாள் வாச அகாடமியோட ஃபவுண்டர். கையெழுத்து போட்டால் எனக்கு அப்படியே புல்லெல்லாம் அரிச்சிருச்சு, உண்மையாக சொல்கிறேன். அண்ணன்ட்ட தான் கேட்டேன், அண்ணா கையெழுத்து போடுங்கண்ணே அப்படின்னா, போடுறா நீ தான்டா அப்படின்றார். உண்மையாக சொல்கிறேன், நான் ஒன்றும் நானாக நினைக்கல அந்த பதவியை, அந்த பதவி தானாக தேடி வந்துச்சு. பதவிக்கு என்றைக்கு நான் ஆசைப்படுற ஆள் கிடையாது. நம்ம என்றைக்குமே கீழ்நிலை தொண்டனாக இருந்துட்டு போயிடணும். நான் ஆண்டாள் வாசு பக்தர்கள் பேரவையில் இல்லை, அந்த கோர் கமிட்டியில நான் கிடையாது. போயா நான் சொக்கு சொக்கு பேச்சை மட்டும்தான் கேட்பேன், வேற யாரும் என்னை அதிகாரம் பண்ண முடியாதுன்னு சொல்லி நான் அதை விட்டு எல்லாம் வெளியே வந்துட்டேன், எல்லா குரூப்பை விட்டியும். நம்ம யாருக்கு கட்டுப்பட்டாலும், நம்ம தலைவன் ஒரு ஆளுக்கு கட்டுப்பட்டாலும், தலைவன் சொல்கிறத நான் அப்படியே ரிவர்ஸாக போட்டு சொல்லுவேன். அவர் ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்னால் நான் 10லேருந்து ஃபஸ்ட்டுக்கு போவேன். அதுதான் என் விஷயம். நம்ம ஒன்றும் பிறரை பார்த்து காப்பி அடிக்கிறவங்கள கிடையாது. என் தலைவன் என்ன சொல்கிறா அதை மாற்றி போட்டால் புல்ட்டாவாக அடித்து சொல்லுவேன். உண்மையாக பேசுவேன், பொய் பேச மாட்டேன். எனக்கு தான் எல்லாம் தெரியும் மாறுதட்டுற ஆள்லாம் நான் கிடையாது. எனக்கு 27 ராசி சொன்ன தெரியாது. ஆனால் ஜாதகம் பார்க்குறீங்க, ஜோசியம் பார்க்குறீங்க அப்படின்னா வள்ளுவர் வழியில் பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் நடக்கும். வள்ளுவர் வழி, அதாவது வள்ளுவர்னா எப்படின்னா பரம்பரை ஜோதிடர். இப்போ என்ன கேட்டீங்கன்னு வச்சுங்க, என் பரம்பரையாக என்ன பண்ண தெரியும்னா நெல்லை வந்து அரிசியாக்க தெரியும். எங்கள் பரம்பரைக்கு என்ன தெரியும்னா, எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவோட அப்பன், அவரோட அப்பன், அவரோட அப்பன், அப்போ எங்கள் அப்பா, நான் எல்லாமே எங்களுக்கு என்ன தெரியும், நெல்லை வாங்கி அரிசியாக தயார் பண்ணி விற்க தெரியும். இந்த வள்ளுவர் வழியில் வர்றவங்க தான் உண்மையான ஜோதிடர். இந்த செல்ஃபோனில் வச்சுக்கிட்டு இந்த உங்கள் பிறந்த நேரத்தை சொல்லுங்கள், அந்த டயத்தை சொல்லுங்கள், காலையா மாலையா அப்படின்னா இதெல்லாம் செயல்படுத்த முடியாது. இதெல்லாம் சாஃப்ட்வேர்.
அப்போ நீங்கள் ஒரு ஜோதிடர் பார்க்குறீங்க அப்படின்னா வள்ளுவர் வழியில் வந்து ஜோதிடர் பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்கள் யாராவது ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா நான் உங்களுக்கு வேணா கான்டாக்ட் நம்பர் தரேன், நிச்சயமாக நீங்கள் வாங்கிக்கிங்க. நிச்சயமாக நான் நம்பர் தரேன். அந்த நம்பரில் நீங்கள் இப்போ கேட்டு வாங்க. அந்த நல்லா சொல்கிறாங்க, வள்ளுவர் வழியில் வரவங்க சொல்கிறாங்க. உண்மையில சொல்கிறேன், என்னுடைய நல்ல தோழி, அவ பெண் தோழி தான், நல்லா சூப்பராக சொல்கிறா. சார் முதல்ல ஒரு தோழன் வச்சிருந்தேன், தோழன் வச்சிருந்தான் தான் இல்லைங்களே. ஆனால் இப்போ தோழி வள்ளுவர் வழியில் வர்றவங்க தான் ரொம்ப சிறப்பாக பார்க்குறாங்க. பரம்பரை ஜோதிடர். இப்போ நான் எப்படி சொல்கிறேன், நெல்லரிசி வியாபாரம் பரம்பரை, அது மாதிரி நிச்சயமாக யாருக்காவது ஏதாவது ஒரு ஃபால்ட்டு ஏதாவது ஒரு கேட்கணும் அப்படின்னா ஃபீஸ் கொடுத்து பார்த்து கேளுங்க. தயவுசெய்து இலவசமாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கை ஃபுல்லும் கடன்காரனையாகவே இருக்கணும். என்றைக்குமே பிறர் 500 ரூபா கேட்குறாங்கன்னா 1000 ரூபா போட்டுட்டு நம்ம ஃபீஸ் கொடுத்து பார்க்க ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. அப்போ அது ஒரு பெரிய விஷயம். இப்போ முடிவெட்டுற கடைக்கு போனீங்கன்னா 80 ரூபானா 70 ரூபா கொடுத்துட்டு வர்றது தப்பு இல்லை. 100 ரூபா கொடுத்துட்டு வாங்க, 70 ரூபா கொடுக்குறது தப்பு. ஒரு அயன் பண்ணுற கடைக்கு 90 ரூபா வருதுன்னா 100 ரூபா கொடுத்துட்டு வாங்க. அது நம்ம கர்மா போகுதுன்னு அர்த்தம். ஒரு ஜோதிடருக்கு பணம் கொடுக்குறீங்க, கர்மா நம்மளை விட்டு கலையுதுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு கடன் ஓவராக சேர்ந்து போச்சு. இதுக்கு காரணம் என்ன அதை சொல்லுங்க சார். அதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுறீங்க சார். கடன் வந்து எப்படி வருது? கடன் வருது, நல்ல கடனும் இருக்கு, அதாவது நம்ம ஆசைக்கு மேலே பேராசைப்படுற கடனும் உண்டு நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயத்துல. இப்போ நல்ல விஷயத்துக்காக ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறேன், கடனை ஏற்படுத்திக்கிட்டேன். ஒரு வீடு கட்டினேன், கடனை உருவாக்கிட்டேன். ஒரு ஃபேக்ட்ரியை கட்டுறோம், கடனை உருவாக்குறோம், அதெல்லாம் உருவாக்கலாம். ஆனால் அதனுடைய இஎம்ஐன்னு சொல்லக்கூடிய கடனை கட்டக்கூடிய வட்டியை கட்டக்கூடிய நாள் எந்த நாளில் கட்டக்கூடாது சார். இன்னைக்கு இதுதான் விஷயம். அப்போ நம்ம கடன் வந்து வாழ்க்கை ஃபுல்லும் இஎம்ஐயாவே போயிட்டுருங்க அவனுக்கு. நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு, உண்மையான பதிவு. நீங்கள் அந்த நாளில் கட்டாமல் அதுக்கு முதல் நாளாக போட்டு கட்டி பாருங்க. இல்லை அதுக்கு அடுத்த நாள் கட்டினீங்கன்னா டியூ முடிஞ்சு போயிடும், உங்களுக்கு ஓவர் டியூ ஆகி போயிடும், செக்கு பவுன்ஸ் ஆயிரும். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்குறீங்க, வட்டி கட்டுறீங்க, கையில் கடன் கொடுக்குறீங்க பணம் அப்படின்னா அந்த நாளில் பணம் கொடுக்காதீங்க. அந்த நாளில் பணம் கொடுத்தா வரவே வராது. பணம் வராத நாள்னு வச்சுக்கலாம். நீங்கள் பணம் அந்த நாளில் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணமே வராது. பணம் வரணும்னா அந்த நாளில் யாருக்குமே பணம் போடாதீங்க. சார் அது எந்த நாள் சார் சொல்லுங்க சார் அப்படின்னா, எப்பயுமே ஒரு சின்ன சின்ன விஷயம்தான். நம்ம முன்னோர்கள் வெள்ளிக்கிழமைய வரவா வச்சான். அதே சனிக்கிழமை என்ன வச்சான்? சம்பளம் போடுற நாளா வச்சான். வாரத்தில் வேலை செய்யற ஆளுக்கெல்லாம் சம்பளம் போடுற நாள் என்னைக்குன்னா சனிக்கிழமை. ஏன் சனிக்கிழமை வச்சான்? சனிக்கிழமை சம்பளம் போட்டால் நிறைய சம்பளத்தை கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற கான்செப்ட் தான். ஏன் அதை வெள்ளிக்கிழமை போடக்கூடாதா? நம்ம ஆளுகளுக்கு தெரியாதானே?
அப்ப ஏன் இந்த விஷயத்தை வச்சானா, வெள்ளிக்கிழமை தயவு செய்து யார்கிட்டக்கும் உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா பணம் கொடுக்காதீங்க. கைமாத்தா கேட்குறாங்க, ஒரு 10 லட்சம் கேட்குறாங்க, 2 லட்சம் கேட்குறாங்க, கொடுத்தீங்கன்னா பணம் வராது, முடிஞ்சு போச்சு, சோலி அவுட்டு. இன்னொரு நாளும் இருக்கு சார். அது எந்த நாள் சார்? சொல்றேன். நீங்க அந்த நாள்ல வட்டியும் கட்டக்கூடாது, கைமாத்தா கேட்குற ஆளுக்கு பணமும் கொடுக்கக்கூடாது. அது மாதிரி ப்ளே பண்ணி பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் நிச்சயமா. 100% உண்மை. நம்மால் அந்த நாளை என்ன நாளா மாத்திட்டானா, வெறும் நாள்னு மாத்திட்டான். செவ்வாய் வெறும் வாய் அப்படின்ட்டான். உண்மையிலே அந்த மாதிரி சொல்ற பல்க அயோக்கிய பயல்க. நான் ஓப்பனா சொல்லுவேன், அயோக்கியம்தான். செவ்வாய்னா என்னைக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ஒரு பணம் போகுது, பணத்தை வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டெட் பாடி போகுது, இறந்துட்டான், அது நெகட்டிவான விஷயம்தான். அந்த நெகட்டிவ் என்ன சொல்ல, நீ அதை பார்த்துட்டு போனா நல்லது நடக்கும்ட்டாங்க நம்ம முன்னோர்கள். அப்ப நம்ம மனசுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, பணத்தை பார்த்துட்டு போனா நல்ல விஷயம், பணத்தை பார்த்துட்டு போனா தவறான விஷயம்தான், மேட்ரு முடிச்சு போச்சுதான். அதை நம்ம ஆளுங்க நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திட்டாங்க. இப்ப நானும் சொல்லக்கூடிய விஷயம், செவ்வாய் வெறும் வாய்ன்னு சொல்லுவான், சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும், செவ்வாய்னா வருவாய்ன்னு சொல்லணும். அந்த செவ்வாய் வந்து யாரு, முருகரோட விஷயம், அற்புதமான விஷயம். எனக்கு ஜோசியம் தெரியாது, ஆனா அந்த நாள்ல நீங்க நிச்சயமா பணம் கொடுக்காதீங்க, யாருக்குமே அசல் கொடுக்காதீங்க, அதை கடனா கைமாத்தா கொடுக்காதீங்க, அதை விட வட்டி கட்டாதீங்க. செவ்வாய்க்கிழமை வட்டி கட்டினா நீங்க வட்டி கட்டியே வாழ்நாள் முழுக்க சாகணும். அப்ப நிச்சயமா செவ்வாய்க்கிழமை வட்டி கட்டாதீங்க. பேங்க்ல போய் வட்டி கட்டுறீங்க, ஒருத்தர்ட்ட கைமாத்தா பணம் வாங்கிருங்க, அவர் வட்டி கொடுக்கணும்னா செவ்வாய்க்கிழமை கொடுங்க, ஒண்ணு திங்கக்கிழமை கொடுங்க, இல்லைன்னா புதன்கிழமை கொடுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் போய் நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, வட்டியும் கொடுக்கக்கூடாது, கைமாத்தா பணமும் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா பணம் வர. செவ்வாய்க்கிழமை நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா உங்க விட்டு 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 மகாலட்சுமி போயிடுச்சுன்னு அர்த்தம். நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அப்ப நம்ம யாருக்கு என்னைக்கு பணம் கொடுக்கணும் ஞாபகம் வச்சுங்க. ஒண்ணு திங்கக்கிழமை கொடுங்க, இல்லை புதன்கிழமை கொடுங்க, வியாழக்கிழமை கொடுங்க, சனிக்கிழமை கொடுங்க, ஞாயிற்றுக்கிழமை கொடுங்க. ஒரு முடியாத பட்சம் ஏதோ ஒன்னாலும் சரி, ஆனா அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டு கொடுங்க. பணத்தை வாங்குங்க. செவ்வாய்க்கிழமை ஒரு 1000 ரூபா வாங்கிட்டு பணம் கொடுங்க. ஒரு ஆஸ்பத்திரி செலவு திடீர்னு அர்ஜென்ட் அப்படிங்கிற ஒரு 1000 ரூபா வாங்கிட்டா கொடுங்க, என்ன பண்றது. ஆனா நீங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுத்தீங்கன்னா இந்த வட்டிக்கு பணம் விடுறது, இந்த விஷயத்துக்கெல்லாம் வட்டி கட்டுறீங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லும் வட்டி கட்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் உங்களை விட்டு கையை விட்டு பணம் கொடுத்தீங்கன்னா உங்களை விட்டு நிச்சயமாக பணம் போயிடும். பணம் வரக்கூடிய விஷயத்த நான் சொல்கிறேன், அற்புதமான விஷயத்த பாசிட்டிவாக நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றினா செவ்வாய் வந்து என்றைக்கும் வருவாய். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி உரிய நாள். வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் உப்பு தீபம் ஏற்றுங்க, உங்கள் வீட்டில் பணம் வரும் நிச்சயமாக. கடன் அடையக்கூடிய உப்பு தீபம் தான்.
உங்கள் வீட்டில் வாழ்க்கையில் உப்பு தீபம் மாலை நேரத்தில் 6 to 8க்குள்ளே ஏதாவது ஒரு நேரத்தில் எடுங்க. இல்லை 8 to 9 ஏற்றினாலும் சரி ஏற்றி இந்த ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சொல்லி பாருங்கள். உப்பு தீபம் ஏற்றி சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக கடன் அடையும். கடன் அடைஞ்ச மாதிரி மனசில் நினைங்க, நிச்சயமாக கடன் அடையும். கடன் அடையணும்னா கடன்காரன்லாம் பேப்பரில் எழுதி டெய்லி சீட்டில் எழுதி சுக்கு நூறாக கிழிச்சு ஒன்று ஃபஸ்ட்டில் போட்டு போடுங்க, இல்லைன்னா நெருப்பில் போட்டு எரிங்க, இல்லைன்னா தண்ணியில் கரைச்சி விடுங்க. உண்மையாக சொல்கிறேன். அப்போ தினமும் இந்த விஷயத்த நம்ம கடன்கார நம்ம பணம் தரக்கூடிய ஆளை எழுதி எழுதி சீட்டில் போட்டு கிழிங்க, நிச்சயமாக நமக்கு கடன் குறையுங்கிற அற்புதமான விஷயத்த சொல்கிறேன், ஆணித்தரமான விஷயத்த சொல்கிறேன், உண்மையான விஷயத்த சொல்கிறேன். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், தாக்கத்தை உருவாக்கும், ஏற்றத்தை உருவாக்கும்னு சொல்லிக்கிறேன். மே 21 வந்து நாங்கள் சூப்பராக டூர் போகிறோம். நிச்சயமாக வாங்க, பெரிய லெவலில் பயன்பெறுங்க. அது அற்புதமான 34,500 தான் போட்டால் 39,500 ரூபா. ஏன்னா ஃப்ளைட் சார்ஜ் 4000 இருந்து 7,500 ரூபாய் மாறிடுச்சு. ரொம்ப டெல்லி போகிறோம், ரிஷிகேஷ், டெல்லி, பஞ்சாப், ரிஷிகேஷ், ஹரித்துவார் எல்லாம் போகிறோம். ரொம்ப சூப்பர் ட்ரிப்பு, நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும். நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. உங்கள் வாழ்க்கையில் பயணப்படும் பொழுது தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கடனோட தான் இருப்போம். வெளியில் வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குன்னு சொல்லி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நிச்சயமாக பயிலுங்க, கிளாஸ் பயிலுங்க. அதே மாதிரி மணி கிளாஸ் அதில் இருக்குது. கணவன் மனைவி 2 பேரும் வந்து உட்காந்து பண்ணலாம். பெண்கள் நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்கலாம். ஒரு பெரிய மாற்றம், பெரிய முன்னேற்றம். இப்போ உளவியலை சொல்லித்தரல அப்படியே மிரள வைக்கிறாரு சொக்குன்னு. என்னையே மிரள வைக்கிறார். நான் ஆனால் பயந்துக்கிட்டு வெளியே போயிடுறேன். ஏன்னா நம்ம அப்படியே பேசி யூடியூப்பில் சொல்லிவிடுவோமே. நம்ம தான் வந்து ராமானுஜர் மாதிரியே, ராமானுஜர் எப்படி அவர் குருநாதர் வந்து நான் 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 சொல்லி அடியே ராமானுஜாசன் வந்தோடனே அவர் வந்து ஒரு பெரிய மந்திரத்தை சொல்லித்தராரு. அந்த மந்திரத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னால் தலை வெடிச்சிருக்கிறாரு. அவர் நேராக நேராக ஏறி மேலே ஏறி திருக்கோஷ்டியூரில் போய் மண்டா வெடித்தாலும் பரவாயில்ல, நம்ம செத்தாலும் பரவாயில்லன்னு ஊருக்கே உபதேசம் பண்ணி போகிறார். ஓம் நமோ நாராயணன். அது மாதிரி நம்மளும். அதனால் அவர் கிளாஸ் நடத்தி நான் வெளியே வந்துடுறேன். இனிமேல் அப்படி தான் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இதுதான் உண்மையான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் நேரம் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். Thank you very much. I love you.